பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வாக்களித்தால் சாதகமா பாதகமா?
நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களித்தால் ஏற்படும் சாதக பாதகங்கள் கேட்குறீங்க. விளக்கமா பேசுவோம், விளக்கமா சொல்றேன். அதிமுக கடந்த காலத்துல திமுக ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லா விஷயத்திலையும் அந்த வீரியம் இல்லை, வீரியம் கம்மியாக தான் இருந்தது. பெரிய சாதகங்கள் நிறைய இருந்துச்சு. மத்திய தொகுப்புல இருந்து மிகப்பெரிய அளவுல நிதியை கொண்டு வந்து குறிப்பா உச்சத்தொட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரிலாம் கொண்டு வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பல கல்வி நிலையங்களை யூனிவர்சிட்டிஸ்லாம் திறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி வள புரட்சி அதெல்லாம் நல்லா நடந்தது. அப்புறம் கிராம அளவுல மருத்துவமனை திறந்தாங்க, அம்மா உணவு பெருசா பண்ணாங்க. அப்புறம் நிர்வாக சிறப்பு இதெல்லாம் அவரே களம் இறங்கினாரு. எதுனா ஒரு புயல் வெள்ளம்னா கூட வேஷ்டியை கட்டிக்கிட்டு மடிச்சு கட்டிக்கிட்டு வர்ற ஒரு சாமானிய முதல்வரா அவரை பார்த்தா முதலமைச்சர் போல தோணல. ஒரு கவுன்சிலர் மாதிரி, ஒரு வார்டு மெம்பர் மாதிரி, ஒரு மண்டல சேர்மன் மாதிரி பணியாற்றுகின்ற ஒரு நிலையை நம்ம பார்த்தோம். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அவர்கள் தோற்றுவிட்டனர். அந்த தோற்று தோற்றத்திற்கு காரணம் மூணு சதவீதம். அது சிறுபான்மை மக்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல. ஆனா எம்ஜிஆர் காலத்திலிருந்து சிறுபான்மை மக்கள் வந்து அதிமுக கிட்ட இருந்தாங்க. ஏதோ பிஜேபி மேல இருக்கு இருக்கிற அந்த எதிர்ப்பு நிலையை இவர்கள் கூட இருந்த அதிமுக மேல காட்டிய காரணத்தினால ஒரு சட்டமன்ற தேர்தலில் மூணு விழுக்காடு தோல்வி எல்லாம் ஒரு பெரிய தோல்வி அல்ல, அதே தோல்வி அல்ல, அதுதான் உண்மை. இடைத்தேர்தலில் தோத்ததுன்னா இடைத்தேர்தலில் தமிழகத்தினுடைய தலையெழுத்து அரசியல் வரலாறு ஆளுங்கட்சி ஜெயிக்கும். அவங்க அதே சமயத்தில் ஆளுங்கட்சியா இருக்கும்போது பல இடத்துல தோத்தாங்கன்னும் போது அப்பயே மோடியினுடைய எதிர்ப்பு கட்டமைக்கப்பட்டு விட்டது. அது மிகப்பெரிய அளவில் பாதிச்சது. அதே சமயத்தில் எடப்பாடி அப்ப உள்ள வரும்போது பெரிய எதிர்ப்புகள்ல இருந்துகிட்டு கட்சி ஆஹ் சிந்தனையிலேயே அவருக்கு பெரிய மன உளைச்சல் இருந்த காரணத்தினால தேர்தலை அதிமுக பாணியில, ஜெயலலிதா பாணியில, திமுக பாணியில, தமிழக பாணியில இடைத்தேர்தலை அவங்க அணுகல. அணுகி இருந்தா நிச்சயமா நிலை மாறி இருக்கும். இந்த நிலையில இப்ப திமுகன்னு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊழல். அதை நம்ம சொல்லல, அவங்களுடைய பிடிஆர் சொல்லியிருக்காரு முப்பதாயிரம் கோடி இன்னும் பைப் லைன்ல இருக்குன்னு. அது உண்மையோ பொய்யோ, காணொலி கரெக்டோ ஒளிநாடா கரெக்டோ இல்லையோ,
நெருப்பு இல்லாமல்.
புகைக்காது என்பதை மனசுல கொள்ளணும். மிகப்பெரிய அளவுல போதை பழக்கம் அப்பயும் இருந்தது, இப்பயும் இருந்தது. ஆனா இப்போ சகட்டு மேலே சட்டம் ஒழுங்கு அப்பயும் சீர்கேடு, இப்ப சீர்கேடு, இப்ப சீர்கேட ஒப்பிடவே முடியாது. அவரும் சொத்து வரி போட்டாரு, எதிர்ப்பு வந்தோடனே பின் வாங்கினாரு. அப்ப ஏத்தும் போது கூட இவ்வளவு பெரிய சதவீதம் ஏத்தல, இவர் கண்ணா பின்னாடி ஏத்திட்டு வாக்குறுதிகள் பலல செஞ்சிருக்காரு. ப பல விஷயங்களை பெட்ரோல் விலை மூணு ரூபாய் கம்மி பண்றேன்னு சொன்னது, அதெல்லாம் நூறு ரூபாய் கேஸுக்கு கம்மி பண்றேன்னு சொன்னதெல்லாம் செய்யல, அதெல்லாம் கூட நம்ம தள்ளிடுவோம். ஆனா சட்டம் ஒழுங்கு ரொம்ப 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 மோசமா இருக்கு. நாலு நாள் அஞ்சு நாள்ல ஒரு நாலஞ்சு கொலை நடு ரோட்ல இழுத்து போட்டு வெட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்க போய் முடியும்? பொதுமக்கள் வந்து வெளியில போறதுக்கு அச்சம் கொண்டு கொண்டிருக்கின்ற நிலை. இது ஒண்ணு மட்டும் சொல்லலாம் சார், அதிமுக காலத்துல எம்ஜிஆர் காலத்திலிருந்தே சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கும். காவல்துறை அதிமுகக்கு எப்பவுமே, அது எடப்பாடி காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அவருடைய புரட்சி தலைவர் சொல்ற எம்ஜிஆர் காலத்திலும் சரி, திமுகன்றது எப்பவுமே சட்டம் ஒழுங்குக்கு இரண்டாம் நிலை தான். இதெல்லாம் பார்க்கும்போது ஐந்தாண்டு காலம் ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பது எம்பியை வைத்து கொண்டு எதுவும் பெற்று தரல. சும்மா கொம்பு அவங்ககிட்ட போய் டெய்லி எஞ்சி சண்டை போடுறது, கொம்பு செய்வது, சண்டை போடுறது, நான் வீரன் காட்டுறதுல என்ன பிரயோஜனம்? வீரம் எங்க இருக்கு? திட்டங்களை கொண்டு வர்றதுல இருக்கு. ஆனா இவங்க என்ன புரிஞ்சுட்டாங்க, பிஜேபி எதிர்த்து பேச ராஜா நேற்று ஒரு பேட்டியில சொல்றாரு, பயிற்சியில, நான் பாராளுமன்றத்தில் நேருக்கு நேராக நெஞ்சை நிமிர்த்தி அமித்ஷாவிடம் கேள்வி கேட்டேன். இதா வீரம்? நிமிர்த்த கூடாது, நெஞ்சில நிமிர்த்த கூடாது, பண்பா பேசி திட்டங்களை கொண்டு வரணும். நெஞ்ச நிமித்துறதுக்கு என்ன இருக்கு? நேருக்கு நேர் கேள்வி கேட்டான்றாரு. நேருக்கு நேர் கேட்டான்னா போன்ல கேட்டான்னா இதெல்லாமா ஒரு பேச்சு? அதெல்லாம் பேச்சு. கொடுக்கும் இடத்தில் இருக்கும். எம்ஜிஆர் பாருங்க, யார் வந்தாலும் அவரு ஹீரோ, ஒரு அடி வாங்குவாரு, பத்து அடி கொடுப்பாரு. ஆனா உண்மையான நிஜ வாழ்க்கையில மத்திய அரசுக்கு அடிமை மாதிரி இருந்தாரு. அவர் அடிமை இல்ல, மக்கள் ஆதரவு பெற்ற மகத்தான தலைவர். அடிமை போல தன்னை காண்பித்து மக்கள் நலனுக்கு முக்கியத்துவம் தந்து பல திட்டங்களை பெற்று தந்தார். இந்த நிலையில சிறுபான்மை மக்கள் ஒண்ணு மட்டும், போன தடவை சிறுபான்மை மக்கள் போட்டிருந்தா விஜய் இருக்க மாட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிறுபான்மை மக்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும். வடநாட்டுல மிகப்பெரிய அளவு, மீண்டும் மீண்டும் சொல்றேன், வடநாட்டுல போய் காங்கிரஸ்ல குவிஞ்சாங்க, இவங்க பிஜேபியை போய் குவிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு அவங்க ஆதரவோட, ராமர் கோயில் ஆதரவோட, சிஏ ஆதரவோட நானூறு சீட்டு ஜெயிக்க போறாங்க. அதனால நீங்க தடுக்க முடியாது. ஆனா இங்க சிறுபான்மை மக்கள் ஒன்றை முக்கியமா தெளிவா ஓரணியில போய் சேரக்கூடாது. நீங்க ஓரணியில போய் திமுக சேர்ந்தீங்கன்னா இந்து மக்கள் ஓரணியில சேருவாங்கன்ற பேராபத்து எதிர்காலத்துல வரும். தமிழகத்திலும் தாமரை மலர்ந்து விடும். கேர்ஃபுல்லா இருங்க, ஜாகிரதையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஒன்ன சொல்றேன், அதிமுக என்பது இன்றைக்கு பிஜேபியை விட்டு வெளியே வந்ததினால் மிகப்பெரிய சங்கடங்களை எதிர்காலத்தில் சந்திக்க போகிறார்கள் என்பதை அறிந்தும் மிகப்பெரிய அளவிலே தமிழகத்தில், தமிழக தேர்தல் களத்தில் ஒரு பல பரீட்சை செய்யக்கூடிய நிலை இருந்தாலும் ஒற்றை காரணம், அவங்க பிஜேபியை விட்டு வெளியில வந்ததுக்கு ஒரே காரணம் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு நமக்கு வர வேண்டும் என்ற ஒற்றை காரணம், அதுதான் முக்கிய காரணம். அந்த காரணத்தை மனதில் கொண்டு சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை மக்களை நம்பி அதிமுக வெளியில வந்திருக்கு. குறைந்தபட்சம் கடந்த காலத்தில் அதிமுகனுடைய கடந்த கால வரலாற்றில் சிறுபான்மை மக்கள் எப்பொழுதெல்லாம் யாருக்கு யாரெல்லாம் அதிமுகவுக்கு வாக்களித்தீர்களோ அவர்கள் குறைந்தபட்சம் அவர்களாவது எந்த ஒரு நிலை மறந்து, அனைத்து நிலை மறந்து அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும். அதுதான் தர்மம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு வருஷம் வெளியில வந்திருக்காங்க, இவங்க வந்தா என்ன ஆகும், இவங்க வந்து போய் மத்திய அரசுல வந்து இதை பண்ணிடுவாங்க அதை பண்ணிடுவாங்களான்னு சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. ஏன்னா அவங்க அறுதி பெரும்பான்மையோடு வந்து உட்கார போறாங்க. என்ன குறைஞ்சபட்சம் நாட்டு தமிழகத்திற்கு தேவையான பல திட்டங்களை மிகப்பெரிய நிதி ஆதாரத்தை மத்திய தொகுப்பிலிருந்து இங்கே கொண்டு வருவதற்கு அதிமுக ஏதுவாக இருக்கும். அதை தாண்டி நடக் நடந்து கொண்டிருக்கும் அவலம், சீர்கேடு அனைவர் அனைத்துக்கும் பச்சை கொடி கா காண்பிப்பது போல நாம் ஒரு திமுக வெற்றியை தந்துவிட்டால் அது அமைந்துவிடும் என்பதனால் இப்போ மீண்டும் முப்பத்தி ஒன்பது சீட்டு வந்து திமுக என்ன செய்ய போகுது? இந்த செங்கல்ல அடுத்த தேர்தல் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி இருபது இருபத்தி ஆறு தேர்தலையும் காமிக்க போறாங்க. நிச்சயமா அவங்க ஒரு அவங்க ஒரு திட்டத்தையும் இவங்க அனுமதிக்க போறதில்லை. அப்படியே மீறி அவங்க வந்தாலும் அதை எவ்வளவு எப்படி புறக்கணிக்கணுமோ அந்த விதமா புறக்கணிச்சிருவாங்க. ஏன்னா மத்திய அரசு செய்யும் திட்டத்தை அனுமதித்தால் இருபத்தி ஆறாம் ஆண்டு இவர்கள் மத்திய அரசை எதிர்த்து, மோடி எதிர்த்து அரசியல் செய்தால் இவர்களுக்கு வெற்றி கிடைக்காது என்கின்ற நிலையில் யாரா இருந்தாலும் இன்னைக்கு திமுகவை ஒரு சாமானிய மக்கள் ஒருவர் எடுத்து போய் திமுக தலைவரா போட்டா கூட அவரு மக்கள் நலனா கட்சி நலனான்னு பார்த்தா மக்கள் நலன் எனக்கு வேண்டாம், என்ன சாதாரண ஒரு மனிதனை என்ன திமுக தலைவரா போட்டிருக்காங்க, அதனால கட்சி நலன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் இவர்கள் செய்ய வேண்டிய ஒற்றை பணி, மத்திய அரசு எது செய்தாலும் அதை தடுக்கணும், எது செய்தாலும் அது வர வர அனுமதிக்க கூடாது. இந்த நிலைப்பாடு இருந்தாதான் அந்த திமுக இருபத்தி ஆறாம் தேர்தலில் தேர்தலை சந்திக்க வாய்ப்பாக அமையும். அதனால அது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேடு விளைவிக்கும், தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தரும் என்கின்ற காரணத்தினால் தயவு செய்து சிறுபான்மை மக்களும் அனைவரும் மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் தமிழக மக்களுக்கு, நான் இப்ப கட்சி நலனே பேசல, அதிமுக திமுக ஆதரவு ஆதரவற்ற தன்மையை பத்தி பேசல, நான் யாருக்கு ஆதரவுன்றதை பத்தி பேசல, மக்களுடைய நலன் நாளைக்கு மக்களுக்கு மத்திய தொகுப்பிலிருந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு திட்டம் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒற்றை வழி அதிமுகனுடைய வழிமுறை இந்த காலகட்டத்திற்கு ஏற்புடையதாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் அனைவரும் அதிமுகவுக்கு வாக்களித்து தமிழக மக்களுடைய நலனை காக்க வேண்டும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு, கருத்து. வணக்கம்.